Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். குடும்ப தகராறில் தந்தை பலி, தாயும் மகளும் மருத்துவமனையில். மொட்டு கட்சியை கைவிட்டார் பசில் ராஜபக்ஷ, அமெரிக்காவில் தஞ்சம். மகிந்தவின் இல்லத்தை விட்டுவிடுங்கள், அனுர அரசிடம் கோரிக்கை. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தாய், மகன், மகள் மற்றும் மருமகள் கைது. ரணில் கலந்து கொண்ட கூட்டத்தில் குழப்பம், ஆத்திரத்தில் வெளியேறிய உறுப்பினர்கள். பெண் மருத்துவர் வன்புணர்வு, அனுராதபுரம் வைத்தியசாலையில் ஆர்ப்பாட்டம். மூன்று பிள்ளைகளின் தாயை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய அதிகாரிகள். நீதிமன்ற வளாகத்தில் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்டர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். பதுளை மடல் சீமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரொபெரியா பகுதியில் குடும்ப தகராறு கத்திக்குத்தில் முடிந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தந்தையொருவர் தனது மகளையும் மனைவியையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய பின்னர் தனது உயிரையும் மாய்த்துக் கொண்டுள்ளார். உயிரிழந்தவர் ரொபரியா பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்த தாயும் மகளும் நேற்று இரவு ரொபரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி கே சாணக்கு தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பொதுஜன பெரமுனவின் நடவடிக்கைகளை தற்போது கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மேற்கொண்டு வருவதாகவும் சாணக்கு தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலும் பசில் ராஜபக்ஷ Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பசில் ராஜபக்ஷ அனைத்திலிருந்தும் விலகி தற்போது அமெரிக்காவில் தங்கியிருப்பதாகவும் டி வி சாணக்கு மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிப்பதை தவிர்க்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், இலங்கையில் கடந்த தேர்தலில் மக்கள் ஏமாற்றப்பட்டு வாக்களிக்கப்பட்டதற்கு எதிராக இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் பதிலளிக்க தயாராக இருப்பதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். உகாண்டாவில் பணம் இருப்பதாகவும் அந்நாட்டிலிருந்து டாலர்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்வதாகவும் அவர்கள் கூறிய குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் பொய்யானவை என்பது நிரூபிக்கப்பட்டு வருகின்றது.
பெரிய அளவிலான திருட்டுகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் மக்களுக்கு நிவாரணம் வழங்க உகாண்டா அல்லது துபாயில் உள்ள எந்தவொரு பணத்தையும் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிப்பதை தவிர்க்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார். மொனராகலையில் வீடொன்றில் பெண் ஒருவர் எரிந்து கொல்லப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தைந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மண்வெட்டியால் அடித்துக் கொல்லப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் கொலை தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் முப்பத்தைந்து வயது மகன், முப்பது வயது மகள் மற்றும் முப்பத்தி நான்கு வயது மருமகள் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் மொனராகலையின் மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் தம்பகல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் ராஜித சேனாரத்ன கலந்து கொண்டமைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வொன்று கட்சி தலைமையக சிறிகோத்தாவில் இன்று நடைபெற்றது. அதன்போது ரணில் விக்ரமசிங்கவிடம் நியமன கடிதத்தை பெற வந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் களுத்துறை மாவட்ட அமைப்பாளருமான லக்ஷ்மண் விஜயமானு, நான் இந்த கட்சிக்காக பாரிய தியாகங்களை செய்துள்ளேன். ஆனால் நீங்கள் ராஜித சேனாரத்ன இன்று வந்த பிறகு அவரை வைத்துக் கொண்டு தனியாக வேலை செய்து வருகிறீர்கள். இதன் மூலம் பாரிய தவறொன்றை இழைத்துள்ளீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவர் கூறிய எதனையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் புறக்கணித்திருந்தார் ரணில் விக்ரமசிங்க. அதனைத் தொடர்ந்து அங்கு எழுந்து நின்ற கட்சி உறுப்பினர்கள் இருவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அவர்களை அமைதியாக அமருமாறு ரணில் கடும் தொனியில் கூறிய நிலையில் குறித்த இருவரும் நிகழ்விலிருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் திருமணமாகாத பெண் மருத்துவர் மீது நபரொருவர் பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை மருத்துவர்கள் மற்றும் தாதியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களும் இன்று அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பல்வேறு சுவரொட்டிகள் மற்றும் பதாதைகளை ஏந்தி அவர்கள் பங்கேற்றிருந்தனர். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், தாதியர்கள் மற்றும் பிற ஊழியர்கள் மற்றும் ராஜரட்ட மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மருத்துவ மாணவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை குறித்த சம்பவத்தை கண்டித்தும் குறித்த வைத்தியருக்கு நீதி கோரியும் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்றைய தினம் கருப்பு பட்டி அணிந்தும் பதாதைகளை ஏந்தியும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பெண் வைத்திய உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம், சகல பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம், உரிமையை பாதுகாப்போம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் வைத்தியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என தெரிவிக்கப்படும் sri lanka ராணுவத்திலிருந்து தப்பியோடிய நபர் இன்று காலை கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மூன்று பிள்ளைகளின் தாயொருவரை கூட்டுறவு அதிகாரிகள் மரத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் சிலாபம் பங்கதனிய பகுதியில் இடம்பெற்றதாகவும் தாக்குதலுக்குள்ளான அவர் தற்போது சிகிச்சைகளுக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் பங்கதனிய சந்தியிலுள்ள ஒரு தனியார் கட்டிடத்திற்கு பின்னால் ஒரு சமையலறையை கட்டி பல ஆண்டுகளாக சிறு வியாபாரம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றார். அந்த கட்டிடம் அண்மையில் சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தால் வாங்கப்பட்டதாக உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கின்றனர். கூட்டுறவு கட்டிடத்துடன் கூடிய நிலத்தை வாங்கிய போதிலும் அந்த பெண் குறித்த இடத்தை விட்டு நகரவில்லை. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடலை தொடர்ந்து சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தின் பொது மேலாளர் மற்றும் பிற ஊழியர்கள் குழு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அந்த பெண் தமது கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்த முயற்சித்த போதிலும் எந்த தாக்குதலும் நடக்கவில்லை என சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் சரத் விஜயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் ஹட்டன் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. புதையல் தோண்டிய சம்பவம் தொடர்பான வழக்கொன்றின் பிரதிவாதிகளிடமிருந்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மலசில கூடத்திற்குள் வைத்து அவர் லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்ட நிலையில் அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு போலீசார் உடனடியாக குறித்த போலீஸ் அதிகாரியை கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போலீஸ் அதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.